மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. தமிழே, உன்னில் ஒரு கோடி வார்த்தை இருந்தும் உன்னை புகழ ஒப்பற்ற ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இல்லை. என் அன்னைக்கும் அன்னை தமிழுக்கும் வாழ்த்து கூறிய இந்த மண்ணின் மகத்தான கவிஞன் கவியருவி அப்துல் காதர் ஐயா அவர்களை என் நெஞ்சில் நிறுத்தி தமிழ்ச்சங்க நிறுவனர் அவர்களுடைய சிறப்புமிக்க இந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு என்னை ஆற்றுப்படுத்திய என் கல்லூரி பேராசான் அவர்களுக்கும், இங்கே தலைமை வகிக்கிற தமிழ்ச்சங்கத்தினுடைய பொருளாளர் பெருமான் அவர்களுக்கும், எனக்கு முன்பு பேசிய பேராசிரியர் கிளிராஜ் ஐயா அவர்களுக்கும், முன்னே கமால் ஐயா ஐயா அவர்கள் குறித்து பாடல்கள் பாடிய பாவலர்களுக்கும், கூடியிருக்கிற தமிழ்ச்சங்க உறவுகளுக்கும் மீண்டும் என் உயிர் மொழியால் வாழ்த்துக்களும் உடல் மொழியால் வணக்கம். இந்த இடத்தில் என்னுடைய அளப்பரிய நண்பன் பேராசிரியர் செந்தில்குமார் அவர்களுடைய தாயாருக்கு என் மன வணக்கத்தையும் தெரிவித்து இந்த கூட்ட நிகழ்வை தொடங்குகிறேன். இந்த மண்ணில், இந்த தமிழ் சங்கத்தில் எத்தனையோ கவிஞர்களை, படைப்பாளர்களை, தமிழ் ஆர்வலர்களை குறித்து இந்த சங்கம் சந்தித்திருக்கிறது. இன்று நான் எடுத்துக்கொண்ட அந்த மாபெரும் படைப்பாளன் ஐயா அவர்களுடைய, நம்முடைய தமிழ்ச்சங்க தலைவருடைய ஒரு தோழர் திமு அப்துல் காதர் ஐயா அவர்கள் பூக்களை பற்றி நானூறு பாக்களை எழுதியிருக்கிறார். பொதுவாக எல்லா கவிஞர்களும் கவிதை எப்பொழுது வரும் என்று ஒரு இலக்கணத்தை வைத்தார்கள். ஐயா அப்துல் காதர் ஐயா சொல்கிறார்கள், எனக்கு எப்போது கவிதை வரும் என்று. காதல் உணர்வு நச்சரித்தால் கவிதை வரும், சமூகம் உங்களை எச்சரித்தால் கவிதை வரும், தமிழே என்று உச்சரித்தாலே கவிதை வரும் தான். இந்த அப்துல் காதர் ஐயா அவர்களுடைய கவிதை இந்த சமூகத்தை மடைமாற்றம் செய்கிறது. ஐயா அவர்கள் குறிப்பிட்டதை போல மேத்தா அவர்கள் சொன்னார்கள், எழுத்து விதைகளை இதயத்தில் தூவிட்டால் உருவாவது ஒரு தனி மனிதன் அல்ல, இந்த சமுதாயம். அதனால் அப்துல் காதர் ஐயாவுடைய அந்த கவிதை படைப்புகள் முனை இந்த சமூகத்தை என்ன மடைமாற்றம் என்றால், அது உங்கள் மனதை நெல்லாக விதைக்கலாம், முள்ளாக குத்தலாம், பல்லாக கடிக்கலாம், தாலாட்டாக உறங்க வைக்கலாம், காதலாக கிறங்க வைக்கலாம், வழுக்கின்ற ஒரு மனிதனை குடித்து நிறுத்தலாம், இறக்கின்ற ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கலாம், சீறுகிற மனிதனை கூட சிரிக்க வைக்கலாம். இப்படி பன்முக ஆளுமைகளை தன் படைப்புகளை படைத்து காட்டி வந்தான் கவியருவி ஐயா அப்துல் காதர் ஐயா அவர்கள். இந்த அப்துல் காதர் ஐயா அவர்களுடைய கவிதையை இந்த பேச்சினுடைய இரு பகுதிகளாக பிரித்துக் கொண்டு, யார் அப்துல் காதர், அந்த கவிஞன் எப்படிப்பட்ட படைப்புகளை இந்த மண்ணிற்கு கொடுத்தான். பொதுவாக எல்லா படைப்பாளிகளும் தனக்கு உதவுகிற எழுதுகோலை மறப்பார்கள். அவன் தன் படைப்புக்கு உதவிய பேனா குறித்தே எழுதியிருக்கிறான். பேனா மினார் என்ற கவிதை தொகுப்பில் இப்படி சொல்லுகிறார், பேனாவே நீ சிந்தனையின் பல்லக்கு, அதனால்தான் உன்னை இதயங்களால் சுமக்கிறோம்.
நீ ஒரு நிகழ்கால அதிசயம். பேசிக்கொண்டே நடக்கிறாய், நடந்து கொண்டே பேசுகிறாய். பேனாவே, எத்தனை மொழி எழுதுகிறாய்? உன் மொழி சொந்த மொழி எது? தாய்மொழி அமைதி, தந்தை மொழி மௌனம். நீ படித்த மொழிகளே உனக்கு பிடித்த மொழி எது? செந்தமிழ் தான். ஏன்? அதில் தான் மெய் எழுத்துக்கள் என்ன புள்ளி எழுத்துக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு புள்ளி எழுத்துக்களும் எனக்கு முத்தமிடுகிறது அல்லவா? அதனால் எனக்கு முத்தமிழ் தான் பிடிக்கும். ஏ பேனாவே, இறுதியாக ஒரு கேள்வி. பேனாவே, நீ மூடி என்னும் தொப்பி அணிந்திருக்கிறாயே, நீ என்ன முஸ்லிமா? முள் முடி அணிந்திருக்கிறாயே, இயேசு மார்க்கத்தில் இருக்கிறாயா? எழுதினால் பட்டை அடிக்கிறாயே, நீ என்ன சைவனா? எழுதுகோளின் நடுவில் நாமம் இடுகிறாயே, நீ வைணவத்தில் வாழுகிறாயா? பேனா நிறுத்தி சொன்னது, ஏ முட்டாள் மனிதனே, என்னை ஏன் பிரித்து பார்க்கிறாய்? உலகம் முழுக்கும் நான் ஒன்று என்ற எண்ணின் வடிவில் தானே ஒற்றுமையாக இருக்கிறேன் என்று தன் கவிதையை படைத்தான் சமூக இலக்கணம். பொதுவாக ஒரு படைப்பாளி தான் பார்த்த சமூகத்தை ஆனந்த நிலையில் பார்ப்பது வேறு, அந்த அவலங்களை பார்க்கிறது, அந்த அவலத்தை பார்த்துதான் நான் என் மனதை பறி கொடுத்தேன். சொல்றாரு, ஒரு பெண் குறித்து பல கவிதைகளை தொகுத்து நான் சொல்றேன். ஒரு பெண் வாழ்க்கையில எதை செய்யணும், அவளுக்கு இருக்கிற கஷ்டத்தை ரெண்டுதான் சொல்றாரு. எப்போதுடா திருமணத்துல இன்பம் வரும்? பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? காசு பணம் துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? சீர் சனத்தி தட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? இல்லை, விட்டு கொடுத்தால் இன்பம் வருமா? அந்த பெண்ணை பார்த்து ஆண் மக்களுக்கு அவர் ஒன்று சொல்றாரு, ஏ ஆண்களே, ஏ ஆண்களே, பெண் உன் கண்களுக்கு ஊட்டியா இருப்பாள், உனக்கு அன்பு காட்டுவதில் போட்டியா இருப்பாள், உன் இடுப்புக்கு வேட்டியா இருப்பாள், உன் பிள்ளைக்கு தோட்டியா இருப்பாள், அவள் இடஒதுக்கீட்டை எதிர்த்தால் மட்டும் ஈட்டியா இருப்பாள் என்று பெண்ணை சொன்னார். சரி, அவள் பெண், அவளுக்கு மிக முக்கியமான இடம் திருமணம். இந்த திருமணத்திற்குள்ள நுழையிற நீண்ட நாள் ஆகுது இந்த பெண்ணு. இந்த சோகத்தை வடிக்கிறான். மணவாளன் மடிப்பு ஆகாத கொடிப்பு நான், மணவாளன் மடிப்பு ஆகாத கொடிப்பு நான், எந்த வண்டும் எட்டி பார்க்காத செடி, ஒவ்வொரு முறையும் பெண் பார்க்கும் படலம், அதில் நான் ஒவ்வொரு முறையும் ஒப்பனை செய்த சடலம். பருவமழைகள் பொய்க்கத் தொடங்கின, இடிகள் மட்டும் தலையில் இறங்கின. நான் படிக்கப்படாமலே பழசாகி போன புத்தகம் நான். திருமணம் நடக்குது. திருமணத்திற்கான பெண் வீட்டார் வருகிறார்கள். சொல்றான், திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதா தெரியாது, ஆனால் சொர்க்கத்தில் நிச்சயிக்க ரொக்கத்தில் இங்கே நிச்சயிக்கப்படுகிறது. மருமகளை ஏன் இவர்கள் மாட்டுப்பெண் என்று அழைக்கிறார்கள் தெரியுமா? அதிகம் கறக்கலாம் என்பதால் தான். மாப்பிள்ளை வீட்டார் வரும் பொழுதே பெண் வீட்டின் வீட்டு நாய் குரைக்கிறதே, வீட்டு நாய்க்கு தெரிந்த உண்மை கூட ஏன் உனக்கு தெரியவில்லை? இவர்கள் மஞ்சத்திற்கும் லஞ்சம் கேட்கும் கரத்தர்கள், ஆண் பரத்தர்கள். இறுதியாக அப்பா வர்றாரு. ஆண்டு சந்தா மாத சந்தா என்று பத்திரிகைகளுக்கு உண்டு. தன் தகப்பன் தன் ஆயுளையே கட்டி உருவாக்கிய பத்திரிகை தான் மகளின் பத்திரிகை.
இந்த பத்திரிகை நடக்குது, திருமணம் முடியுது, இந்த பொருளை விற்கிறேன், அதை நகைச்சுவையா சொல்றாரு. வாங்கவும் விற்கவும் பொருள் ஆதாரம், வாங்கவும் விற்கவும் பொருள் ஆதாரம், வாங்கவும் விற்கவுமான பொருளா தாரம். உன் திருமண அழைப்புதிலே முகத்தில் அறைகிறது தலைவா. எப்படி ராமா விற்கும், சீதா விற்கும், அபு விற்கும், மோசோ விற்கும் என்று விற்கப்படுகிறது திருமணம். திருமணம் முடிந்தது, குழந்தை பிறக்கவில்லை. படிக்க முடியாத சோகத்தை என் கவியறிவு படைத்தான். ஆகு பெயர் கூட சினையாகும், அழகு தமிழ் பேசும் என் பெயர் மலடி. எத்தனையும் உள்வாங்கியும் எதனையும் பிரசவிக்காத கஞ்சனின் பணப்பெட்டினான், கனவுகளின் சவப்பெட்டினான், மக்களாட்சி நிகழ்ந்திடாத மலட்டு தேசம் நான். அமாவாசையோ என் வாழ்வில் அடிக்கடி வந்தது, சிவராத்திரியோ தினப்படி வந்தது. ஆனால் ஒரு பிள்ளையார் சதுர்த்தி மட்டும் என் வாழ்வில் பிறக்கவே இல்லை. என் சகோதரர்களே, என் மானிடர்களே, என் சொந்தங்களே, உங்களுக்கு இறுதியான ஒரு வேண்டுகோள். என் மத குலைப்படி என்னை எரிப்பார்கள், தயவு செய்து என்னை எரிக்காதீர்கள், புதையுங்கள். ஏன்? அப்படியாவது என் வயிற்றில் புழு பூச்சி கிட்டுங்கிறான். என் அப்பா எனக்காக வாங்கி கொடுத்த இரட்டை கட்டில்களை பிரித்து நர்சரி குழந்தைகளுக்கு நடைவண்டி வாங்கி சொல்லுங்கள் என்று அந்த தன் அந்த கடிதத்தை முடிக்கிறார். ஏதாவது ஒரு பெண் குறித்தான பார்வை. அந்த கவிஞன் அந்த பெண் அவ்வளவு வறுமை, அந்த வறுமையை சொல்றாரு. இறைவா, இனி இந்த மனிதனை படைக்கை இறைப்பைகளையும் சுவாச பைகளாக மாற்றிவிடு, அதுவும் இலவசமாக நிரம்பும் அல்லவா? இந்த நாட்டில் சுவரொட்டியாக பிறந்திருந்தால் கூட கஞ்சி நிச்சயமடா. அரசியல்வாதிகளின் கொடிக்கம்பமாக பிறந்திருந்தால் கூட ஒட்டு துணிக்கு உத்தரவாதம் என்கிறான். மூணாருக்கு செல்கிறான் ஒரு கவிஞன். பார்க்கிற இடமெல்லாம் எப்படி ஒரு கவிஞன் தன்னுடைய படைப்பை இந்த சமூகத்திற்கு கொடுக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். மூணாரில் அந்த மணல் சரிவில் மக்கள் மடிகிறார்கள். பார்க்கிறான் கவிஞன், தேயிலை தோட்டத்தில் எங்கள் மக்களுடைய முதுகு கூடை நிரம்பியதை தவிர ஒரு நாளும் வயிறு நிரம்பியதில்லை. ஆனால் அவர்கள் கர்ப்ப காலத்தில் தான் இவர்கள் வயிறு முழுக்க நிரம்பி இருக்கிறது. தாங்கள் இறந்தால் தாங்கள் இறந்தால் எரிப்பதற்கு விறகில்லை என்ற காரணத்தினாலோ பூமி தாயே இவர்களை புதைத்து விட்டது. வலிப்பதற்கு கூட நேரமில்லாமல் அவர்கள் மடிந்து விட்டார்கள். எல்லோரையும் தோண்டி புதைப்பார்கள். இவர்களை புதைத்த பிறகு தோண்டினார்கள். வாழ்க்கை இவர்களை அவமானப்படுத்தியது, மரணம்தான் இவர்களை மரியாதைப்படுத்தியது என்று தன் பாட்டில் ஒரு கவிதைக்காக எடுத்துக்கொண்ட அந்த எழுதுகோலை இந்த சமூகம் படுகிற மக்களுடைய துயரத்தை படைக்கிறான். இப்ப நான் இங்கே அடுத்த பகுதியான அந்த பூ நானூறு நாம் பொதுவாக படிச்சிருப்போம், குறிஞ்சி பூ, முல்லைப்பூ, மருதப்பூ, நெய்தல் பூ, கருவிளம்பூ, பூவிளம்பூ, செங்காந்தல் பூ, செம்மணி பூ, அனிச்சம்பூ, ஆம்பல் பூ, அதிரில் பூ, அத்திப்பூ, அகில் பூ, அசோகம்பூ, மாம்பூ, மகிழம்பூ, பிச்சிப்பூ, பிடவம்பூ, பீர்க்கம்பூ, வள்ளிப்பூ, வஞ்சிப்பூ, வாணிப்பூ, வாகைப்பூ, வடவனப்பூ, வாழைப்பூ, தாழைப்பூ, குவளைப்பூ, முல்லைப்பூ, புல்லைப்பூ, இப்படி பல பூக்கள் இருக்கு. இந்த பூக்கள் கவிஞர் சொன்னதுல பின்னாடி வந்த தமிழ் கவிஞர் கூட்டங்கள் எடுத்தது. இந்த பூக்களை பார்க்கிற இந்த கவியருவி தன் பாக்களால் பூக்களை வைத்தே சொல்ல முடியுமான்னு முடிவு செய்யறான். அதை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். பொதுவாக அந்த பூக்கள் எதற்கு பயன்படுதுன்னா அர்ச்சனைக்கு தான் பயன்படுது, கடவுளுக்கு தான் பயன்படுது. ஏன்டா பூக்கள் அர்ச்சனைக்கு பயன்படுது? அரும்பா முகையா மொட்டாய் கும்பிடும் கரம் போல இயல்பிலேயே மலர் இருப்பதால் தான் ஆண்டவனுக்கு அது அர்ச்சனை பூவாக ஆகிறது. ஏ மனிதனே, கல்லுக்குள் இருக்கும் இறைவன் மீது பூக்களை எறிகிறாயே, பூவுக்குள் இருக்கும் இறைவன் காயப்பட மாட்டாரா என்று பூவை நேசிக்கிறான். அடுத்து சொல்றாரு, உங்கள் மனைவிமார்களை உங்களின் மனைவிமார்களை பூக்களால் கூட அடிக்காதீர்கள், யாருக்கு தெரியும் யாருக்கு அதிகம் வலிக்கும் என்று. இப்படி தன் பூக்கள் பாக்களை பூக்களை கொண்டு நேசிக்கிறான். அதான் அந்த பூ நானூறுல அவர் தொடர்ச்சியாக பூக்களை அவர் இந்த சமூகத்தில் பார்க்கிற எல்லாத்தையுமே செருப்ப செருப்பா பார்க்க மாட்டார், செருப்புவா பார்ப்பார். உப்ப உப்பா பார்க்க மாட்டார், உப்புவா பார்க்கிறார். செருப்பு கழிப்பார் ஒரு கவிதை, பிறக்கையிலே செருப்பே நீ மட்டும்தான் ஜோடியாக பிறக்கிறாய் பாக்கியம் பெற்றவன். இயல்பிலே பிறக்கும் போதே ஜோடியாக பிறக்கிற பாக்கியம் செருப்பு இருக்கு. இப்படிதான் அவர் பார்க்கிற எல்லாமே பார்ப்பார். அவர் சொல்றாரு, தன் வாழ்க்கையில கண்ணதாசனை ஒரு இடத்துல மிஞ்சுறாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு சொன்னாங்க கண்ணதாசன். எங்கால் கவிதை சொல்றாரு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை பூக்கள்ங்கிற. நிறத்தை நிராகரித்து விட்டு கோலங்கள் இருக்க முடியாது, இருக்கலாம். ஆனால் நிலத்தை நிராகரித்து விட்டு கோலங்கள் இருக்க முடியாது. அது போலதான் இந்த வாழ்வில் எப்படி பார்த்தாலும் பூக்களை விட்டு பூப்பும் இல்லை, உயிர் நீப்பும் இல்லை. அப்படி இப்படி எப்படி ஆயினும் பூவின்றி ஆகாது, பூ உடல் வேகாது. பிறப்பிலும் மணக்கும், வாழ்விலும் மணக்கும், இறப்பிலும் மணக்கும். ஆனால் மனிதனே, நாறுகின்ற மனித உடலை நீ ஏன் பூ உடல் என்கிறார்? இந்த செய்தி பூக்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறார். மனிதன் இறந்த பிறகு மனிதன் இறந்த பிறகு அது தன் மலர்களை பார்த்து அந்த மலர் வளையம் வைப்பான். எல்லாருமே மலர்கள் மலர் வளையங்களை வைத்து சொல்ற செய்தி என்னன்னு சொல்றாரு, இந்த வாழ்க்கை பூஜ்ஜியம் என்றது சொல்லுகிறது அல்லவாங்க, உனக்கு சொல்லுதலா? அடுத்த நிறைவா நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த பூக்களை வைத்து அவரு ரெண்டு விஷயங்களை நையாண்டியா சொல்றேன். முதல் இரவுக்கும் இறுதி இரவுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா என் மானிடர்களே? பூக்கள் மீது நீ படுத்திருந்தால் அது முதல் இரவு, பூக்கள் உன்மேல் படுத்திருந்தால் அதுதான் இறுதி இரவு.
பூக்கள் மீது நீங்கள் படுத்திருந்தால் அது முதல் இரவு, பூக்கள் உன் மீது படுத்திருந்தால் அது இறுதி. ஏன்னா நையாண்டி அவர் வந்து மிகச்சிறப்பாளர். துருவ பிரதேசங்களில் ஏன் மலர்கள் பூப்பதே இல்லை? துருவ பிரதேசங்களில் ஏன் மலர்கள் பூப்பதே இல்லை? வெள்ளை பனி விதவையாடை அடுத்திருப்பதாலோ பூப்பதே இல்லை. செடி, ஏ செடியே, நீயே பூவை இழந்து மூலியாய் நிற்கிறாய், பின் எப்படி மங்கையர் கூந்தலுக்கு மட்டும் மங்களப்பூ ஆகிறாய்? முரண பாருங்க. காகித பூக்களுக்கு மட்டும்தான் கற்பழிப்பு பயம் இல்லை, பிளாஸ்டிக் பூக்களுக்கு பிரசவ வழி இல்லை. போலியாய் இருப்பது ஜாலியாய் இருக்குது, அசல்களுக்குத்தான் எப்போதும் ஆபத்துங்கிற. இன்னொரு நையாண்டி, அணைக்கட்டு திறக்கும் போது எல்லா அரசியல்வாதும் பூ போடுவாங்க. இந்த பூவை பார்த்து கவிஞன் சொல்றான், இது ஏன் அந்த பூக்கள் தூக்கி போடுறான்னா, பூவே அழுக்குப்படுகிற அந்த அரசியல்வாதி கையில் இருப்பதை விட தண்ணீர் விழுந்து சாவது மேல் என்றுதான் இவ்வளவு ஆர்ப்பரிக்கிறாயா. எல்லாரும் திருமணத்துக்கு போறோம், இந்த வாழை பூவை பார்த்துருக்கோம், வாழை மரத்தை பிரிச்சு வச்சிருக்காங்க, வாழை காய பார்க்கிறோம். இதை பார்க்கிறான் ஒரு கவிஞன், அந்த வாழைப்பூ சுட்ட காந்தியாரை, சுட்ட கோட்சேவை கும்பிடும் காந்தியார் போல தன்னை வெட்ட வருவரையும் கும்பிட்டு நிற்கிறது வாழைப்பூ. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இப்ப தமிழ் சங்கத்துல ரெண்டு பேரும் மாதிரி. டேய், இந்த வாழை வாழை மரம் வாழை இலை வாழைக்கா வாழைப்பூ என்னடா சொல்லுது அப்படின்னா, அது சொல்லுதான் அக்கா அந்த மணமகளை பார்த்து, அந்த வாழை இலை நான் வாழல வாழல வாழலன்னு சொல்றேன். இன்னொருத்தர் சொல்றான், நீ ஏன் எது ஏன் எதிர்முகமா பாக்குற, நேர்முகமா பார்க்கலாம். அவன் அந்த சொல்றான், வாழைக்கா சொல்லுது வர்றான், நீ வாழைக்கா வாழைக்கா வாழைக்கா. மன மகனை பார்த்து சொல்லுதுல, நீ வாழைப்பூ வாழைப்பூ வாழைப்பூன்னு சொல்லு. எல்லாம் சரிதான் என் மனிதர்களே, நீங்கள் ஜோடி சேர்க்கும் ஏற்பாட்டில் எங்களை மட்டும் ஏன் பிரித்து வைத்தீர்கள் என்று வாழைப்பூ கேட்கலாம். அடுத்து கரும்பு பார்க்கிறார். கரும்புவே நீ சூடி இருப்பது வெண்பூதானே, உனக்கு எப்படி கரும்பு என்று பெயர் வந்தது? நீ ஏன் வெண்பூ சூடி இருக்கிறாய்? அது சொல்லுது, மேகமலை பொய்த்தாலும் தேகமலை பொய்க்காத அந்த விவசாயினுடைய வியர்வையை நான் சாமரம் வீசுவதாக பிடிப்பதற்காகத்தான் வெண்மை நிறமாக மலர்களை வெண்பூவை சூடியிருக்கிறேன். சுவைப்போருக்கு இனிப்பை தருகிறாய், சுவைப்போருக்கு எப்போதும் இனிப்பை தருகிறாய், ஆனால் அதை உருவாக்கும் விவசாயிகளுக்கு மட்டும் ஏன் நீ கசப்பை தருகிறாய்? பெற்றோர்களை நன்றி கெட்ட பிள்ளைகள் விட்ட அந்த நோய் உனக்கும் பற்றி விட்டதா? கடைசியா கேட்கிறார், ஏ கரும்பே, உனக்கு என்ன இத்தனை இடுப்பா, அதுதான் இவ்வளவு இனிப்பா? கரும்பே, உன் உடம்பில் எத்தனை ஒட்டியானங்களை நீ அணி அணிந்திருக்கிறாய்?
கரும்பு மௌனமாக சொன்னது, அது ஒட்டியானங்கள் இல்லை மனிதனே, என் என் உடல் முழுக்க இருப்பது ஒட்டியானங்கள் அல்ல. பிறகு என்னது? கரும்பு விவசாயத்திற்காக அந்த ஏழை விவசாயி தன் மனைவிமார்களுடைய வளையல்களை அடகு வைத்ததை நினைவு கூறுவதற்காகத்தான் நான் என் உடம்பில் அத்தனை ஒட்டியானங்களை நான் சூடியிருக்கிறேன்னு தன் கரும்பையும் வாழைப்பூவை வைத்து இந்த சமூகத்திற்கு சொன்னவர். இறுதியாக நான் சொல்றேன், இந்த பூக்கள் குறித்து, காதல் குறித்து கூட அவர் சொல்வார், காதல் என்பது ஒரு பூதான், அது மலருமே தவிர மலர்த்த முடியாதுன்னு. காதலுக்கு கவர்ச்சி இருக்கலாம், ஆனால் கவுச்சி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு அன்பியல கூட ஒரு இதுவரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு, ஏன்னா அவர் எப்பவுமே இங்க மருத்துவர் ஐயா இருக்காரு, நான் மன்னிக்கிறேன், மன்னி மன்னிக்கிறேன். அவர் அந்த நக்கு அவர் கவிஞன் நம்ம பார்க்க நீங்க நினைச்சு அந்த வரியை படிக்க படிக்க வாழும் கவிஞர்களை கொண்டாட வேண்டும் என்பதற்காக தான் நானா பேச்சுத்துறைக்கே வந்தேன். பாரதி, பாரதிதாசன், கண்ணதாசன் எல்லாத்தையும் கொண்டாடி தீர்க்கிறான். ஆனா வாழுகிற காலத்தில் அவனை வாழ விடாம அவனை வாழ்க்கை சொல்லாம போயிடுறாங்கிறத ஒற்றை காரணத்துக்காக தான் நான் இந்த வாழும் கவிஞர்களே எடுத்து பேசுறது. அவர் சொல்றாரு, மருத்துவமனைக்கு போறாரு, நீயும் போயிருந்தா நானும் போயிருக்கேன், ஐயா மன்னிக்கணும். அவர் சொல்றாரு, மருத்துவமனையை பார்த்து சொல்றாரு, முன்பென்றால் மருத்துவமனைக்கு சென்றால் என்ன ஆகுமோ என்று நினைப்போம், இப்பொழுதெல்லாம் எவ்வளவு ஆகுமோ என்று நினைப்போம். பில்லுக்கெல்லாம் ஒரு மல்லுக்கு நிற்க வேண்டியிருக்கிறது. மருத்துவருடைய ஸ்டெத்தஸ்கோப் இதய பையை சோதிக்காமல் நோயாளியின் சட்டை பையை சோதித்துக் கொண்டிருக்கிறது. குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி அதை பணப்படுத்துகிறார்கள். இவர்கள் ஏன் மருத்துவமனையில் மாத்திரை என்று பெயர் வைத்தார்கள் என்று எனக்கு பிறகுதான் தெரிந்தது. கழுத்து வலி என்ற போனவன நோயை அது முழங்கால் வழியாக மாத்திரை, முழங்கால் வழியா வந்தவன நீ திருப்பி முதுகு வழியா மாத்திரை என்பதால் தான் அது மாத்திரை என்று பெயர் வந்தது என்று சொல்றாங்க. இறுதியாக ஆக இந்த கவிஞர்களுடைய கடைசி அவருடைய இந்த பூக்கள் மூலமா நீங்க என்ன இந்த சமுதாயத்திற்கு சொல்றீங்கிற சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த பூக்களை குறித்து அவர் சொல்றாரு, நாம் மனிதனுக்காக ஒரு அறிவுரை சொல்றாரு. மாலையாகும் வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று மருகும் பூவை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எந்த வண்டும் என்னை எட்டி பார்க்கவில்லையே என்று ஏங்கும் பூவை நீ பார்த்திருக்கிறாயா? கடவுளுக்கு அர்ச்சனை பூ ஆகவில்லையே என்று அழும் பூவை நீ பார்த்திருக்கிறாயா? பொய்யவரும் கையை பார்த்தவரும் குமுறும் பூவை நீ பார்த்திருக்கிறாயா? கழுத்தை சீவரும் காற்று வந்த பிறகும் கத்தும் பூவை நீ பார்த்திருக்கிறாயா? எந்த பக்கம் மரணம் வரும் என்று நிற்கும் இராணுவ வீரன் போல நிற்கின்றன பூக்கள். இடுக்கண் வருங்கால் நகுக என்ற குரலை கற்காமலே நிற்கின்றன பூக்கள்.
பேசுவதானால், ஏ மனிதா, பேசுவதானால் பூவை போல பேசு. ஒற்றை நா இருந்தாலும் நீ உளறுகிறாய். இதழ்கள் என்னும் இத்தனை நாக்கள் இருந்தாலும் அது உளறுவதில்லை. மனிதனைப் போல மாற்றி மாற்றி பேசுவதில்லை. மனிதா, உன் மொழி பொன்மொழி என்று புலகிப்பவனே, உன் மொழி உயர்ந்த மொழி என்று புலகிப்பவனே, என்ன இருந்தாலும் நீ நெச்சு எச்சில் நாவால் உச்சரிக்கிறாய். நாயோ தூய பனி நீரில் குளித்து விட்டு பேசுகிறேன். நீ உன் மொழியை உமிழ்கிறாய், நானும் கமழ்கிறேன். இறுதியாக சொல்லி முடிக்கிறேன். இந்த சமுதாயத்திற்காக இந்த கவிஞர் எழுதிய மிகச்சிறந்த கவிதையை நான் சொல்லி முடிக்கிறேன் இரண்டே வரிகளில். சாதி இந்த தமிழ்ச்சங்கம் உருவாவதற்கான காரணம் என்ன? இந்த செந்தில் என்ற ஒரு ஆசிரியர் சாதி மத சகதியிலிருந்து பிடுங்கி தமிழர் என்ற ஒரு இனமாக மரபாக இந்த இனத்தை காக்க, மொழியை காக்க நாம் புறப்பட வேண்டும் என்ற ஒரு புறப்பாட்டுக்காகத்தான் இந்த தமிழ்ச்சங்கம் இருக்கிறது. அந்த கவிஞன் அதை பதிவு செய்கிறான். சாதி மதங்களால் நீ அண்டி மண்டி போகக்கூடாது என்பதை ஒரு பூக்களை வைத்து சொல்கிறான். ஒரு பூ இருக்கிறதே, ஏன்னா நான் சொன்னேன், அவர் எப்பவுமே நையாண்டியே தான் சொல்லுவார். அவர் சொல்றார், ஒரு நையாண்டியில முக்கியமான ஒண்ணு சொல்றேன். ஒரே பூ ஒரே வண்டு, ஒரே பூ ஒரே வண்டு என்றால் ஆனந்தம். ஒரே பூ பல வண்டு என்றால் அதான் நித்தியானந்தம், பிரேமானந்தம். அந்த வகையில் இப்படியெல்லாம் பூக்களை கொண்டாடிய அந்த மனிதன் கடைசியாக சொல்றான், எத்தனை பூக்கள் இருந்தால் என்ன என் மனிதா, நான் வண்டுகளுக்கு தெரியுதே தேன் ஒண்ணுதான், அதனால எத்தனை பூக்கள் இருந்தாலும் ஓடுது. வண்ண வண்ணமாய் இருக்கிறது பூக்கள், அதில் என்னமாய் இருக்கிறது தேன்கள். வண்ண வண்ணமாய் இருக்கிறது பூக்கள், அதில் என்னமாய் இருக்கிறது தேன்கள். எத்தனை நிறத்தில் பூக்கள் இருந்தாலும் அதில் இருக்கிற தேன் ஒன்றுதான் என்ற உண்மை வண்டுகளுக்கு தெரிகிறதே, ஏன் இந்த மண்டுகளுக்கு தெரியவில்லை என்கிறார். நன்றி, வணக்கம்.